Future Astrology TV வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைய பதிவு ஏப்ரல் மாத ராசி பலன்கள். முதலில் கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குழந்தை காரகன் தனத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் ரிஷப மனையில அமர்ந்திருக்க, நிலக்காரகன் சகோதர காரகனான செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் கடகமனையில் வீட்டிருக்க, ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் அமர்ந்திருக்க, சனி பகவான் மீனமனையிலும் சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வக்ர நிலையில் மீனமனையிலும், அதாவது இந்த பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதன் அதே போல புதன் என்கின்ற கிரகம் இப்போ வக்ர நிலையில் இருக்கு. அப்போ இந்த ஏப்ரல் ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது மீனமனையில. சூரிய பகவான், அதாவது தன்னம்பிக்கைக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி உச்ச தன்மையில மேசமனையில வந்து அமர்ந்திருக்க போகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதக பாதகங்களை பற்றியும் இந்த மாதத்தினுடைய தெய்வ நிலை எதை வழிபட்டால் நமக்கு நல்லது என்பதை பற்றி இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான குரு பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் உங்க ராசியில பார்த்தீங்கன்னா அஞ்சு கிரகங்கள் இந்த மாத தொடக்கத்தில் இணைவு. அதாவது சூரியனுங்கிறது யாரு அப்படின்னா ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய சூரியன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். எட்டுக்குரியவன் அட்டமாதிபதியாக வலி, வேதனை, துக்கம், துயரத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் உங்களுடைய ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் உங்க ராசியில உட்கார்ந்திருக்கார். அப்போ ஆறு எட்டு பனிரெண்டு துர்ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகள் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கின்ற காரணத்தாலும், பாம்பு கிரகம், சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் ஜென்ம ராகுவாக அங்கே உங்க ராசியில் இருக்கிறதுனாலையும், ஏழரை சனியில விரய சனி முடிந்து இப்ப ஜென்ம சனியாக மாறிவிட்ட காரணத்தால மனம் சஞ்சலம் அடையும். அதாவது உங்களுடைய டிசிஷன் மேக்கில் குழப்பங்கள் ஏற்படும். மனம் என்கின்ற விஷயம் ஒரு குழப்பமான ஒரு தன்மையில் அடைந்து நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன் தவறாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது நீங்கள் இப்போ எடுத்து இப்போ தெரியலன்னா கூட இன்னொரு வருஷம் கழிச்சு அல்லது ஒன்றரை வருஷம் கழிச்சு அது வெளிப்படுத்தும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன், இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து இந்த மீனராசி அன்பர்கள் ஒரு புள்ளி வச்சு ஒரு கோலம் போடணும்னு சொல்ல வரேன். எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயல்கள் செய்தாலும் சரி, அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது.
குடும்ப உறுப்பினர்கள் அல்லது மனைவி அல்லது கணவன் டிஸ்கஸ் பண்ணி இதில் ப்ளஸ் இருக்கா நெகட்டிவ் இருக்கா, இதை செஞ்சால் என்ன ஆகும், என்ன நல்லது நடக்கும், என்ன கெட்டது நடக்கும், ஸோ இதை எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணித்தான் ஒரு முடிவை எடுக்கணும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் மீனராசி என்பர்கள். அவசரம், ஏன்னா இது யாருக்கு சார் நடக்கும், எல்லாருக்கும் நடந்துருமா இந்த மாதிரி ஒரு தன்மை? நிச்சயமாக இல்லை. ஒரு எண்பது பர்சன்டேஜ் ஆஃப் மீனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக மனம் என்பது பாதிக்கு உள்ளாகுங்கிறது தான் உண்மை. ஜென்ம சனி அங்கிறத நீங்க முதல் புரிந்து கொள்ளுங்கள் என்ன அப்படிங்கிறது. உங்க ரா சந்திரன் உட்கார்ந்துருக்கார், உங்க ராசியில சந்திரன் இருக்கார், சந்திரன் மேல சனி என்கின்ற ஒரு இருட்டு கிரகம் வந்து உட்கார்ந்துருக்கார். விரையாதிபதியாக வந்து உங்க அந்த சந்திரன் மேல உட்கார போகிறார். சந்திரனுங்கிறது ஒளி, மனசு, மனதை குறிக்கக்கூடிய, உடலை குறிக்கக்கூடிய, வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய அந்த சந்திரன் மேல ஒரு இருட்டு கிரகம் வந்து உட்காருது. அப்ப என்ன ஆக போகுது? மனதை மறைக்க போகிறது. மனதை மறைக்கும் போது என்ன ஆகும்? உங்க குழப்பம் வரும், தெளிவில்லாத தன்மை இருக்கும். அப்ப இப்ப போய் நம்ம ஒரு டிசிஷன் எடுக்கும் போது யோசிக்கணுமோ இல்லையா? சரி, இது எல்லாருக்கும் நடந்து விடுமா? சந்திரன் உங்க ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்காருங்கிறத நீங்க கணக்கிடணும். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரா? ஒளியோடு உங்க ஜாதகத்தில் இருக்காரா? சந்திரனோடு யாரெல்லாம் சேர்ந்திருக்கார்? ஒரு நல்ல கிரகம் சேர்ந்திருக்கு, சந்திரனோட குரு சேர்ந்திருக்கு, ஒரு உங்க ராசி அதிபதி சேர்ந்திருக்கு, சந்திரனும் குரு அங்க இருக்கு, பெரிய பாதிப்பு இல்லை. சந்திரனோட ராகு சேர்ந்திருக்கு உங்க ஜென்ம ஜாதகத்திலேயே, அங்க பாதிப்பு இருக்கு. சந்திரன் அமாவாசை சந்திரனாக அங்க இருக்கார். ஏற்கனவே சந்திரன் ஒளி இல்லை, இப்ப சந்திரன் போய் இருட்டாக, கும் இருட்டாக இருக்க போகிறீங்க. ஸோ இப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணும். சந்திரன் நல்ல தன்மையில் இருக்கும்போது, நல்ல தசாநாதன் நல்ல புத்திநாதன் தன்மை நடக்கும்போது இந்த ஜென்ம சனி பெரிய பாதிப்பை கொடுக்க போவதில்லை, உண்மைதான். ஆனா அது எல்லாருக்கும் இருக்குமா? இருக்காது. இது கோச்சார பலன். ஆனா இது ஒரு பிரிகாசன், ஒரு இருபது பர்சன்ட் பலனை கொடுக்கக்கூடிய இந்த கோச்சாரம், அந்த இருபது பர்சன்ட் ரொம்ப முக்கியம் என்பதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன நம்ம சொல்ல வரோம்? புதிய விஷயங்கள் செய்யும் போது கொஞ்சம் யோசிக்கணும். மனதை மயக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்து விடு. அதுக்கப்புறம் நீங்க இப்ப இப்ப தெரியலன்னா கூட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தெரியும். அப்போ என்ன பண்ணணும்? அன்னோனியம், கணவன் மனைவியா ஒரு டிஸ்கஸ் பண்ணணும். குடும்ப உறுப்பினர்கள் ஒரு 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 அன்னோனியத்தை பேணி காக்கணும். ஒரு மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை செய்யக்கூடிய சில விஷயங்களுக்குள்ள நீங்க, ஆனா மனது உங்களை மறைக்குது அல்லவா? அப்ப மனது மறைக்கும் போது என்னாகும்? குழப்பம் இருக்கும். குழப்பம் வரும்போது என்னாகும்? சிந்தனைகள் தெளிவு இருக்கும். ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. இப்போ ஒரு வேலையில இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்காது, திருப்தி கொடுக்காது, சில தடைகளை கொடுக்கும், மாற்றத்தை விரும்பும். எனக்கு பிடிக்கல, வேலை மாறிடலாங்கிறது தோணுது. இப்படி நெகட்டிவ் விஷயங்களுக்குள்ள போக ஆரம்பிக்கும்.
தூக்கத்தை கெடுக்கும். ஒரே விஷயத்தை சிந்தனைகள் மாறிட்டே இருக்கும். எனக்கு பிடிக்கல, யாராவது ஒருத்தர் எதையாவது சொல்லிட்டேன்னால் அவ்வளோதான், அந்த இடத்த விட்டு விலகிடலாம். ஸோ இப்படி எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் விஷயங்களுக்குள்ள உங்கள் மனசு ஆள்படக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது. இப்படி நினச்சிக்கோங்க, பாசிட்டிவ் வைப்ரேஷனை கிரியேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத தான் நான் இந்த இடத்துல சொல்ல வர்றேன். சரி, அந்த சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து மூணாம் இடத்தை பார்க்குறார். அப்போ மூணாம் இடம் மனசு. அப்போ மனம் சார்ந்த விஷயங்கள், ஜாமீன் கையெழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இதுவரைக்கும் அந்த விரையாதிபதியான சனி பகவான் குடும்பஸ்தானத்தை பார்த்து குடும்பம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள், தனம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தது. ஆனால் தனம் கொடுக்கும், இல்லை என்று சொல்ல. ஏன்னா குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கு. இந்த மாதம் பரிவர்த்தனை பெற்ற மாதம் குருவும் பொருளாதாரத்துக்கும் சுக்கிரன் காசு பணத்துக்குள்ள ஒரு கிரகம் நல்லபடியாக இருக்கிறனால காசு பணம் வரும், அதில் எந்த குறைபாடு இல்லை. காசு பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கரெக்டாக இருந்துக்கிட்டால் போதும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்கிறேன். ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறேன், இந்த காலகட்டத்தில் வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம், வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் டாக்குமெண்ட் சரியா இருக்கான்னு பாருங்க. இந்த மாதம் புதன் ராகுவோடு சேர்ந்திருக்கார். அப்போ புதன் ராகுவோடு சேர்ந்திருக்கும் போது என்ன ஆகும்? புதனுங்கிறது எழுத்து, புதனுங்கிறது டாக்குமெண்ட்டுக்காரகன். அப்போ அதில் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்கிறேன். வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். தனாதிபதி நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். அப்ப தனாதிபதி நீச்சம் அப்படின்னா, நீச்சம்னா தியானத்தில் இருப்பதை போல ஒரு இக்கு இருக்கு. அப்ப தன விஷயத்தில் கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றேன். ஆறாம் அதிபதி இப்போ உங்க ராசியில உட்கார்ந்திருக்கார். எதிர்ப்பு, உங்களுக்கு வலியை கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு எதிர்ப்பை கொடுக்கக்கூடிய, உங்க எதிராளி என்று சொல்லக்கூடிய, உங்களுக்கு கடனை கொடுக்கக்கூடியவன் உங்க ராசியில போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ எதிர்ப்புக்கு நீங்க இடம் கொடுக்குறீங்க. ஒரு எதிராளி உங்களை, அம்மா அவர் சும்மா இருப்பானா? உங்களை எதையாவது நோண்டுவான் அல்லவா? உங்களுக்கு ஒரு தொந்தரவு கிடைப்பான் அல்லவா? அப்ப வேலையில உங்களுக்கு ஒரு எதிராளி கூடவே நீங்க வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். உங்க கூடவே சேர்த்தி வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ எதையாவது ஒரு தொந்தரவு பண்ணுவாங்கல்ல. ஸோ அந்த அமைப்பு இந்த மாதம் இருக்கிறது. ஸோ இந்த ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வரை கரெக்டாக இருக்கணும். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் அந்த சூரியன் உச்ச பலத்தை அடைய போகிறார். அப்போ ஆறாம் இடம் வலுப்பெறப் போகிறது அப்படின்னு அர்த்தம். கடன் கிடைக்குமா? கிடைக்கும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. எதிர்ப்பு இருக்குமா? எதிராளி ஸ்ட்ராங்காக இருப்பான். ஆனால் ஃபேஸ் பண்ணுவீங்களா? ஃபேஸ் பண்ணுவீங்க. ஹெல்த்து ஒரு ட்ரபுள் உண்டா? உண்டு. சரி செய்யப்படுமா? சரி செய்யப்படுவீர்கள்.
வழக்கு சார்ந்த விஷயத்துக்குள்ள போனீங்க அப்படின்னா என்ன ஆகும்? இழுத்தடித்து கொண்டே போகும் வழக்கு விஷயத்தில். அதாவது என்ன சொல்ல வர, நெகட்டிவ்ங்கிற விஷயத்துக்கு இனி ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு இந்த மீனராசி என்பர்கள் போக வேண்டாம். மனதை மறைக்கக்கூடிய சில செயல்கள் நடந்து விடும் என்பதற்காக. திருமணம் அமையுமா? அமையும், கண்டிப்பாக அமையும். ஜென்மசனில் திருமணம் அமையாது அப்படிங்கிறது கிடையாது, அமையும். நல்ல தசாநாதன் புத்திநாதன் வேலை செய்தால், உங்களுக்கு நல்ல தசாநாதன் புத்திநாதன் செயல்பட்டு கொண்டிருந்தால் திருமண வாழ்க்கை நன்றாக அமையும். வேற தசாநாதன் புத்திநாதன், ஃபார் எக்ஸாம்பிள் எட்டாம் அதிபதியினுடைய ஒரு தசா நடக்குது, ஆறாம் அதிபதியினுடைய தசா நடக்குது, அப்ப என்ன நடக்கும்? உங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கும். அல்லது சனியினுடைய புத்தி நடக்குது, சில தடைகளை கொடுக்கும். அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதுதான். சரி, தந்தையின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டா? நிச்சயம் உண்டு. இந்த மாதம் தந்தையால அனுகூலம், தனலாபம் இதெல்லாம் உண்டு. அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவர்களுக்கு சில விஷயங்கள் நன்மை, ஒரு இடமாற்றம், ப்ரமோஷன், இது எல்லாத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் இருக்கான்னா இருக்கு. நிறைய இந்த மீனராசி என்பர்கள் இந்த ஏப்ரல் மாத மே மாதத்துக்கு அப்புறம் வெளிநாட்டு எண்ணங்கள், குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாட்டில் போய் இருக்கிறது, இந்த மாதிரி வேலை விஷயமாக இது எல்லாத்தையும் செயல்படுத்தும். எப்போ? இந்த மே மாதத்துக்கு அப்புறம் ஏப்ரல் இதுக்கான அச்சான, அதாவது அடித்தளம் இந்த மாதமே போட ஆரம்பிக்கும். ஆனால் மே மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக இந்த மீனராசி என்பர்கள் நிறைய பேர் குடும்பத்தை விட்டு, மனைவியை விட்டு, குழந்தைகளை விட்டு வெளிநாட்டில் போய் இருக்கக்கூடிய சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். வெளிநாட்டுக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். வெளிநாட்டு ஜாப் உண்டு, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். ஸோ இதெல்லாமே கண்டிப்பாக ஏற்படுத்தும். இதில் மாற்று கருத்து இல்லை. இந்த மீனராசி என்பர்கள் பத்தாம் இடத்தை சனி பார்க்குது. விரையாதிபதி பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால வேலையில் விரயம் என்கின்ற அமைப்பு இருக்கிறதுனால வேலையை மட்டும் விட்டுறாதீங்க. அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுறாதீங்க, கோபப்பட்டு விட்டுறாதீங்க. அப்படி மாறணுமா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு மாறுங்க. அக்கறைக்கு இக்கரை பட்சம், இங்கே ஒரு மாதிரி இருக்கா, அங்கே வேற மாதிரி இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஏன்னா மனம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடையாது. அதுக்காக வேலை இல்லாமல் போயிடுச்சு, பணம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு நான் சொல்ல வரல. மன ரீதியாக மனம் என்கின்ற தன்மையில நான் இந்த இடத்துல கொடுக்குறேன். இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதம் ஒரு தெய்வ வழிபாடு. உங்க ராசிநாதன் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல இருக்கின்ற காரணத்தால உங்க முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை கெட்டியாக பிடித்து கொண்டாலே உங்க மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது இந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுக்குண்டான ஒரு பொதுவான பலன். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் ஆரோஸ்கோப் பார்க்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன்லேயே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக பார்க்கணும் என்று விருப்பமுடையவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமர்ந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லக்கூடிய வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமர்ந்துள்ளது. ஸோ பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.